அஸ்ஸலாமு அலைக்கும். ரெண்டு கோழி எடுத்திருக்கேன். இதுதான் கருவப்பட்டை, ஏலக்காய், மிளகு, ரெண்டு லெமனு, மேஜி கட்டி, வெங்காயம். இந்த குக்கரில் தான் செய்யணும். இப்போ கப்சா, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டாச்சு. லைட்டாக கொஞ்சம் வசங்கினோடனே பின்ன அடுத்தால வெங்காயம் போடணும். நான் கோழி அதில் நான் போட்டுட்டேன். ஆமாம், கோழி அதில் போட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் அப்படியே புரட்டி மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயும் அப்படியே புரட்டி எடுத்துடணும். இப்போ நான் மேலே புரட்டி போட்டாச்சு. புரட்டி போட்டு அப்படியே 10 நிமிஷம் கொஞ்சம் காண மசாலா போடுவேன். அப்புறம் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கழித்து அந்த மேகி கட்டியை தூக்கி போடுவேன். இப்படி நல்லா பொரிஞ்சு வரணும். கலர் எப்படி வந்திருக்கு பற்றியெல்லாம் இதே மாதிரி வரணும். நான் ஒரு 2-3 பச்சை மிளகா போட்டாச்சு. ஆமாம், இப்போ நான் மேகி கட்டி தூக்கி போடுவேன். லெமன் போட்டாச்சு. இப்போ 8 கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ஏன்னா ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் அவ்வளோதான். தண்ணி ஊற்ற போகிறேன் இப்போ. சரிங்களா? கோழி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். அரிசி இப்போ நான் களைஞ்சி பணம் வச்சிருவேன். இந்த கோழி வேவரம் தட்டியும் இந்த அரிசி கொஞ்சம் நல்லா ஊறிடும். கொதி வந்துட்டால் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். ஏன்னா 2 மேஜி கட்டி போட்டிருக்கலாம், பார்த்து நம்ம உப்பு போட்டுக்கணும். உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நான் மூடி போட்டு மூடிடுவேன். அடுத்தால இப்போ நான் சல்லடு பண்ண போகிறேன். ஒரு வெள்ளரிக்காய், பாதி கேரட்டு, அப்புறம் குடமிளகா, வெங்காயத்தாறு. இது வந்து அரபியில் வந்து கஸ்ஸு அப்படிங்குவோம். நம்ம முட்டைக்கோசு மாதிரி ஒரு இது ஒன்று இருக்கும் சல்லடு. விசில் ஆரம்பித்தாச்சு. ஆமாம், இப்போ மணி 11:07. கரெக்டாக 11:25க்கு முடிஞ்சிடும். 11:30க்கு சோறு. அடுத்தால ஒரு டெக்கரேஷன். வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். கிஸ்மிஸை கொஞ்சம் தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தை நல்லா வசக்கி இந்த கிஸ்மிஸ் அதுக்கு மேலே போட்டு கொஞ்சம் கலர் பொடியை போட்டு இது ரெடி ஆகிடுச்சு. இது சோத்துக்கு மேலே போடக்கூடியது. கொஞ்சம் கலர் பொடி போடுங்க, சாஃப்ரான் பவுடர். கோழி ரெடி ஆகிட்டு.
கோழியை வெளியே எடுத்தாச்சு. இப்போ சாஃப்ரான் பவுடர் கொஞ்சம் கலக்கி வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் அப்படியே மேலே ஊற்றிடுவேன். மேலே ஊற்றியாச்சு. ஓவனை திறந்தாச்சு. அப்படியே எடுத்து உள்ளே வச்சோம். அவ்வளோதான். அரிசி தட்டியாச்சு. நான் தண்ணி மிச்சம், நான் தண்ணி எடுக்கவே இல்லை, தண்ணி ஊற்றவே இல்லை. கரெக்டாக அளவு தண்ணி வச்சாச்சு. ஆமாம், ஒரு 10 நிமிஷத்தில் சோறு ரெடி. அவ்வளோதான். தம் போட்டுறணும்.
لا تعطي نفسك على ما تبغى، لأن النفس إذا عودتها على ما تبغى أفسدت، وإذا أعطيتها يودتها زين وحزمت الأمور لا.